ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 28ஆம் பாசுரமானது இப்பகுதியில் சுவாதிஷ்டான ஆதாரத்தை தூண்டும் விதமாக 2 நிமிடங்களுக்கு 8 சுவாசம் என்ற நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுவாதிஷ்டான ஆதாரம் தூண்டப்படும் போது நாம் எந்த ஒரு செயலையும் பதட்டப்படாமல் பொறுமையாக நிதானமாக செய்வோம். எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அதை சகித்து கொள்ளும் மனப்பான்மை நமக்கு ஏற்படும். மேலும் நமது சிறுநீரகம் அட்ரினல் சீராக இயங்கும். அதனால் நமது செயல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இதே முறையில் இந்த பாசுரத்தை பாராயணம் செய்து எல்லாம் வல்ல நாராயணனின் மற்றும் ஆண்டாள் அவர்களின் பரிபூரண அருளை பெறுவோமாக.
கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன்தன்னை பிறவி பெறுந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்தன்னை சிறு பேரலை தனவும் சீறியருளாதே. இறைவா நீ தாராய் பரகேலோரெம்பாவாய்.